அவங்கவுங்களோட சுச்சுவேஷனை தான் சொல்றாங்களே தவிர உண்மையான வாழ்க்கையில வளைஞ்சு நெளிஞ்சு கொடுத்து போற நடுநிலை பருவங்கிறது தான் என்னது. ஏன்னா அந்த பருவத்துல தான் மாமியார் மாமனாரையும் புரிஞ்சுக்க முடியும், நாத்தனாரை புரிஞ்சுக்க முடியும், தன்னோட கணவரையே அப்பதான் புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா,
உண்மையாலுமே சொல்லணும்னா ஒரு நாலஞ்சு வருஷம் குடும்பம் நடத்தின பிறகுதான் அவங்களுக்கு நல்ல சாப்பாடே ஆக்கி போடுறாங்க பொம்பளைங்க. நான்
நீங்க இப்ப சொல்லும் போது அங்க ஒருத்தர் சிரிச்சாரு பாருங்க, எவ்வளவு நாள் கழிச்சு பாவம் நம்ம சகோதரனுக்கு சாப்பாடு ரொம்ப லேட்டா கிடைச்சிருக்குன்னு தெரியுது.
ரொம்ப அனுபவம் போல இருக்கு மேடம்.
உண்மை, நீங்க சொன்னது உண்மைதான்.
அந்த மாதிரி வாழ்ற வாழ்க்கை தான் எங்களோடது. எங்க வீட்டுக்காரர் கூட என்னை பார்த்து பாட்டு பாடுவார் மேடம், நாட்டுப்புற பாட்டுல.
ம்.
கட்டான கட்டழகா கருவான பேச்சழகா, கட்டான கட்டழகா கனிவான பேச்சழகா, சின்ன சடையழகா செல்லையா, சின்ன சடையழகா செல்லையா, சரி பொறப்புடையா தேரு பார்க்க சொல்லையா சொல்லையா, பொறப்புடையா தேரு பார்க்க சொல்லையா சொல்லையா, கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி, கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி, பின்னி பின்னி போறவளே ரங்கம்மா, பின்னி பின்னி போறவளே ரங்கம்மா, உன்னை பிரிய மனம் கூடலையே செல்லம்மா செல்லம்மா, உன்னை பிரிய மனம் கூடலையே செல்லம்மா செல்லம்மா. இது போல இளமை பருவத்துல இல்லற வாழ்க்கையில என்னாச்சு உனக்கு?
இல்ல கொஞ்சம் ஓ ஓ எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீ.
என்னாச்சு உனக்கு?
இந்த பூனை இருக்கு பாத்தீங்களா? பூனை பூனை மெலிஞ்சு போச்சுன்னா எலி லவ் லெட்டர் கொடுக்குமா?
ரைட்டு தாங்க. பூனை மெலிஞ்சா எலி லவ் லெட்டர் கொடுக்கும். ஆனா அது ஒரு யானை சொல்லக்கூடாதுங்க.
தான் சைஸ் என்னன்னு பார்க்கணும்ல, என்னை விட அஞ்சு கிலோ கூட. இல்ல இப்ப என்னமோ சொன்னாங்களே, நல்லா சமைச்சு போடுறோம். எவன் நல்லா சமைக்கிறா? பெட் கிரைண்டர் வாங்கி கொடுத்தாச்சு, டில்டிங் கிரைண்டர் வாங்கி கொடுத்தாச்சு, மிக்சி வாங்கி கொடுத்தாச்சு. கடையில போய் பத்து ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு வந்து தோசை ஊத்தி கொடுக்குறா புருஷனுக்கு.
இங்க பார்,
அதுல பாதி பேர் குப்புறப்படுத்திக்கிறா, நீயா ஊத்தி சாப்பிடு.
இதுல என்ன தப்புங்க? ஏங்க கணவன் மனைவினா ஊடல் இருந்தா தாங்க காதல் நல்லா இருக்கும். ஊடலுக்கு பின்னாடி வர காதல் தான் நிலையானது தெரியுமா? அம்மா போன போக்கு சும்மா போன ஆவாதான், தம்பி போன போக்கு தனியா போன ஆவாதுன்னு செட்டு சேர்ந்துட்டு வந்திருக்கிறியா?
என்ன என்ன குதிரை எல்லாம் மண்ணை கவும் போது அலமேலு குதிரை மட்டும் கோதுமையை கவும்.
சும்மா இருக்கிற சிட்டுக்குருவியா கொண்டை ஆட்டுவானா, அதை மூக்கு மூக்க நீட்டிட்டு கொத்த வருவானாங்கிற.
கேட்கிறவன் கேன பயலா இருந்தா எரும மாடு ஏரோப்ளேன் ஓட்டுமா.
ஆமா, புதுசா போட்டாலாம் தோடு, புருஷன் போட்டாலாம் சூடு.
முதுமை ப-
ஒரு நிமிஷம், கரெக்டா நடுநிலை பருவத்துக்கு பேசணும். இல்ல எதுக்க வந்து சங்க புடிச்சிருவேன் நான் வச்சுக்கோ.
நீ நீ கரெக்டா ஓன் நிலைமையில இருந்து பேசு. நான் முதுமையில இருந்து பேசல, நடுநிலை பருவத்துல இருந்து தான் பேசுறேன். நான் எப்பவுமே தடமாறாத பேசுறவன். என்கிட்ட வேணாம் உன் சவால்.
இளமையெல்லாம் என்ன மாதிரி யூத்துக்கு தெரியும், உன்ன மாதிரி டெலிபோன் பூத்துக்கு தெரியும். ஒண்ணு இல்லைங்க, கல்யாணம் முடிச்ச புதுசுல பாத்தீங்கன்னா நாய் வந்து லொல்லொல்னு குணைக்கும், மனைவி வந்து முத்தம் கொடுப்பா இதமா முப்பது வயசு வரைக்கும். ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆன உடனே நாய் வந்து முத்தம் கொடுக்கும், பொண்டாட்டி நாய் மாதிரியே லவ் லவ்னு கடிப்பா. அந்த பருவம் இவங்களுக்கு இனிமையா இருக்கா.
மேடம், ஆம்பளைங்க ஏன் குடிக்கிறாங்க தெரியுமா? முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இந்த மாதிரி பேய சமாளிக்கணும்னா பிசாசு உள்ள இறக்கிதான் ஆகணும்.
விட்டுருவான்னு பார்த்தேன்.
விட்டுறலாம்.
அருவாமன போல் அறுக்கிற மனைவி மனைவியா வந்தாடா, அதனால ஊத்திக்கிறேன் போதைய ஏத்திக்கிறேன். காலேஜுக்கு போவான், காலேஜ கட்டடிப்பான், சைட் அடிப்பான். ஆனா எவனும் தண்ணி அடிக்க மாட்டான். ஆனா உங்களை மாதிரி பிசாசுகளை கெட்டி புட்டு அவன் வர்ற வரத்து இருக்கே, எப்பா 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 எப்பா.
இரே ஒரு நிமிஷம். ஒன்ன மாதிரி பிசாச பார்த்ததுனால்தான்
எங்க ஊர்ல எங்க ஊர்ல டாஸ்மார்க்கும் அதிகம், இண்டஸ்ட்ரீஸும் அதிகம், சாக்கடையும் அதிகம். எங்க ஆளு சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவான், மாப்பிள்ள மச்சான் எவ்வளவு அடிச்சாலும் ஸ்டெடியா இருப்பேன்டா மாப்பிள்ள, ஸ்டெடியா இருப்பேன்னு சொல்லுவான். பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா செடி சாக்கடைக்குள்ள கிடக்கும், தலை உள்ள இருக்கும், காலு மேல இருக்கும். ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு ஒரு பன்னி வந்து பக்கத்துல படுத்து கிடக்கும். ஹாய் அலமேலு குட்டி, உனக்கு எவன்டி மீசியெல்லாம் வச்சு விட்டது அப்படின்னு பன்னியை தடவி பார்த்துக்கிட்டு இருப்பான். பிறகு ஒரு வார்த்தை சொல்லுவான், என் பொண்டாட்டி எப்ப பேசினாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுவாளே, அலமேலு குட்டி ஏன் இப்படி கம்முன்னு காமா கொயட்டா இருக்க அப்படின்னு பன்னியை தடவி பார்த்துக்கிட்டு இருக்கிற பருவம் தான் உங்க நடுத்தர பருவம்.
உன் Ilamai Paruvam எப்படி தெரியுமா மேடம்? எல்லா நடிகனுக்கும் கண் நடிக்கும், கை நடிக்கும், கால் நடிக்கும் என்பார்கள். ஆனால் மீசை கூட ஒரு நடிகனுக்கு நடிக்குமா என்றால் சிவாஜி கணேசன் நடித்தால் நடிக்கும். அந்த சிவாஜி கணேசன் ஒரு பாட்டு பாடிருக்காரு, மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது, சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று பூதமாக மாறிவிட்டது.
நல்லா கவனிங்க, அந்த பூதமா மாறி விட்டதுன்னு முப்பத்தஞ்சு வயசுல தான் பாடுவாரு. இளமையில என்ன சொல்லுவாரு தெரியுமா? வானத்து நிலா நீராட இறைவன் மேகத்தை படைத்தான், என் வாழ்க்கை நிலா நீராட நான் இந்த வற்றாத பொய்கையை படைத்தேன், இது இறந்து போன ராணிக்காக கட்டப்பட்ட.
இது இறந்து போன ராணிக்காக கட்டப்பட்ட தாஜ்மஹால் அல்ல, உயிரோடு இருக்கும் என் காதலிக்காக நான் கட்டிய வசந்த மாளிகை. இது சமாதி அல்ல, இது சமாதி அல்ல, சந்நிதி. எனக்கு மட்டும் ஆண்டவன் பறக்கும் சக்தியை கொடுத்திருந்தால் ஆகாயத்திலே பறந்து சென்று அங்கே மின்னிக் கொண்டிருக்கும் அத்தனை நட்சத்திரங்களையும் பறித்து வந்து இங்கு தோரணமாக கட்டி தொங்க விட்டிருப்பேன். இது லவ் பண்ணும்போது சொல்லுவாரு, அந்த வாணீஸ்வரி அம்மா இன்னொரு ஆளை கல்யாணம் முடிக்கிறதுக்கு மணமேடையில உட்கார்ந்து இருக்கும், நம்மால் விஷத்தை அடிச்சுட்டு சொல்லுவாரு, தங்கம் லதா லதா நீ தண்ணி தானே அடிக்க கூடாதுன்னு சொன்ன, விஷத்தை குடிக்க கூடாதுன்னு சொல்லலையேன்னு விஷத்தை அடிச்சாருன்னா அது முப்பத்தஞ்சு வயசுல.
ஆ அத அப்படிலாம் வானத்துக்கு போய் நட்சத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து எல்லாமோ பொய்கையெல்லாம் படைப்பேன்னு சொல்லி வீர வசனம் காதல் வசனம் பேசின ஆளை விஷம் குடிக்க வச்சதான் உன் இளமை பருவங்கிறேன் நானு. நான் Ilamai Paruvam இல்ல, Nadunilai Paruvam. என் வீட்டுக்காரர் என்ன ஜொலி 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 ஜொலின்னு வச்சிருக்காரு பாருங்க. நான் எந்த அளவுக்கு சந்தோஷமா என் குடும்பத்துல இருக்கிறேங்கிறது என்னை பார்த்தாலே தெரியும். Thanks madam.